ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி வத்தக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு 3/4 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்திருக்கேன். 4 பூண்டு, எலுமிச்சம்பழம் அளவு புளி, 1/2 கிலோ தக்காளி, 2 முருங்கைக்காய், வத்தல் கொஞ்சம், மிளகாய் வத்தல் கொஞ்சம், 2-3. வாங்க சட்டியில் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 200 எண்ணெய், நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும், அப்போ தான் சுவையாக இருக்கும். வெந்தயம் 2, ஜீரகம் கொஞ்சம் வெடிக்கட்டும். அதோட வத்த மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரியட்டும். அது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும் வத்தல். வத்தல் வறுபட்டுருச்சு. இனி நாம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும். மூடி வச்சிடலாம், வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இடையிடையே கிண்டி விட்டேன், நல்லா வதங்கிருச்சு. நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கணும். மூடி வச்சுருவோம், வதங்கட்டும். 5 நிமிஷம் ஆச்சு. இதுக்கடையில் புளியை கரைச்சிக்கிடுவோம். புளியை கரைச்சி நல்லா வடிகட்டும் போது வடிதட்டில் வடிகட்டுங்க, தூசி குப்பையெல்லாம் இருக்காது. உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கியிருக்கு, இன்னும் கூட வதங்கணும். மூடி வச்சுட்டேன். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். 2 கிளறு கிளறி விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற மாதிரி வதக்கணும். மசாலா வாடை போகட்டும், வதக்கிக்கலாம். கரைச்சி வச்ச புளியை ஊற்றணும், அதையும் சேர்த்துக்கலாம்.
ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக வச்சுக்கோங்க வத்த குழம்பு, அப்போ தான் சுவையாக இருக்கும். இது கூட பெருங்காயம் சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துக்கல. பெருங்காயம் சேர்த்தா நல்லா ருசியாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். ஒரு 10-15 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். மூடி வச்சுருவோம். நல்லா கொதித்து காயெல்லாம் வெந்துருச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் கூட நல்லா கொதிக்கணும். மூடி வச்சு சிம்மில் வைக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணும். ஒன்று சேர்ந்து மூடி வச்சுருவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்கவே சாப்பிடணும்னு தோணுதில்லை. இது கூட அப்பளம், வடகம், ஆம்லெட்டு இதெல்லாம் பொரிச்சு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். வெறுமனே கூட சாப்பிட்லாம் சாதத்தை போட்டு, அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா சுவையான வத்த குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வத்த குழம்பு ரொம்ப பிடிக்கும்.